தமிழகத்தில் புத்தகங்களை வாசிக்கக்கூடிய, கதைகளை வாசிக்கக்கூடிய பல பேருக்கு தெரியாத ஒன்று உண்டு. இலக்கியம், வணிக இலக்கியம் என்று இரண்டு உண்டு என்று. வணிக இலக்கியம் என்று கூட சொல்லக்கூடாது, வணிக எழுத்து என்று சொல்லலாம். அல்ல இப்படி சொல்லலாம், இலக்கியம் கேளிக்கை எழுத்து. அல்ல இப்படி சொல்லலாம், இலக்கியம் பொழுதுபோக்கு எழுத்து. இந்த வேறுபாடு மிக முக்கியமானது. ஆனால் இந்த வேறுபாடை நம்முடைய கல்வி நிலையங்களிலே இருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய புகழ்பெற்ற ஊடகங்கள் வழி நாம் கற்றுக்கொள்ள முடியாது. இங்கே இலக்கியம் பேசக்கூடிய புகழ்மிக்க முகங்கள் வழியாக இந்த வேறுபாடை நாம் கற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அந்த கேளிக்கை எழுத்துடைய முகங்கள் தான் இங்கே எல்லா இடத்துலையுமே நிரம்பி இருக்கின்றன. கல்விக்கூடங்களிலே அவங்களால் இருக்கிறார்கள். கல்விக்கூடங்களே பாடமாக இருக்கிறது பெரும்பாலும் அவருடைய படைப்புகள் தான். இங்கே இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பத்திரிகைகள் எல்லாமே கேளிக்கை வணிக எழுத்துக்களை தான் வெளியிடுகின்றன. மேடையில் பேசக்கூடியவர்களுக்கு அதிகமாக தெரிந்தது அதுதான். அப்போ ஒருவன் இலக்கியத்திற்குள்ளே வந்து இலக்கிய அறிமுகத்தை அடைந்து அதன் பிறகுதான் இந்த வேறுபாடு அவனுக்கு தெரிய வரும். நான் கடந்த முப்பது ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். இலக்கியத்துக்குள்ளே வரக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு இளைஞரும் முதல்ல அடையக்கூடிய அதிர்ச்சியே இப்படி ஒரு பிரிவினை இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளும் போது தான். அவன் அதுவரைக்கும் படித்த பலர் வெறும் வணிக எழுத்தாளர்கள் என்று சொல்லப்படும் போது அப்படியா என்று சண்டைக்கு வருவான். அப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே படிக்க படிக்க ஆமாம் இது வேற அது வேற என்று தெரிஞ்சு கொள்வான். அவனாக உணர்வது வரைக்கும் அந்த சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பான். அந்த சண்டை போட்டு அதிலே திரும்பி மறுபடியும் கேளிக்கை எழுத்துக்கு போனவர்கள்லாம் இருக்காங்க. அந்த ஆரம்ப அதிர்ச்சி என்பது ஒரு முக்கியமான விஷயமா இங்கே முப்பது நாற்பது வருஷமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல இலக்கிய வாசல் எல்லாருக்குமே இப்படி ரெண்டும் இது ரெண்டும் வேறு வேறான்னு தெரியும். உலகத்தில் யாருமே ஜேம்ஸ் ஹாட்லி சேஸையோ ஃப்ரெடரிக் ஃபோர்சித்தையோ ஒரு மாபெரும் இலக்கியவாதியாக சொல்கிறதில்லை. ஆனால் அவங்க புத்தகங்கள் தான் லட்சக்கணக்கில் விற்கும். டான் ப்ரௌனுடைய புத்தகம் லட்சக்கணக்கில் விற்கும். ஆனால் இலக்கியவாதின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது கமர்ஷியல் ஃபிக்ஷன் என்று தான் சொல்லுவாங்க. அது வேற. ஆனால் அதுக்கு ஒரு சமூக தேவை இருக்கிறது, அது போற்றப்பட வேண்டியது தான். ஆனால் அது இலக்கியம் அல்ல. என்ன வேறுபாடு? வேறுபாடுன்னா இது சொல்லலாம். காலம் முழுக்க, வரலாறு முழுக்க இலக்கியம் என்பது ஞானத்தை பகிர்வதற்கான ஒன்றாகத்தான் பயன்படுத்தப்பட்டது. ஞானத்தை சேர்த்து வைப்பதற்கான ஒரு ஊடகமாகவும் அது இருந்தது. ஆனால் எப்போ அச்சு வருகிறதோ, அதை ஒட்டி பொதுக்கல்வியும் வருகிறதோ, அச்சும் பொதுக்கல்வி இணைகிறதோ, அப்போ நவீன இலக்கியம் உருவாகுது. மரபு இலக்கியம் மறைந்து நவீன இலக்கியம் உருவாகிறது. ஒரு மனிதன் ஒரு புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ அது விற்பனை பண்டமாகிறது. அவன் தனியாக வந்து அதை படிக்கிறான். அது அவனுக்கு பொழுதுபோகவும் மனமகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக ஆகிறது. அப்புறம் லட்சக்கணக்கான பேருக்கு ஒரே மாதிரியான கல்வி அளிக்கப்படும் போது அத்தனை பேரும் புக்கு வாங்கி படிக்க ஆரம்பித்தா அது ஒரு பெரிய நுகர்பண்டமாக மாறிடுது. அப்போ எப்போ நவீன இலக்கியம் உருவாச்சோ அதே நிமிஷம் அதே கணத்தில் தான் கொமர்ஷியல் Literature வணிக இலக்கியம் உருவாயிடுச்சு. தமிழில் எப்போ நவீன இலக்கியம் வந்ததோ கூடவே வணிக இலக்கியம் உருவாகுது. பாரதி நவீன இலக்கியத்துடைய முகம் என்றால் அவனுடைய காலகட்டத்திலே அவன் வாழ்ந்த போது தான் தமிழ் இலக்கியத்துடைய தமிழுடைய மிக முக்கியமான வணிக நட்சத்திரங்கள் வந்துட்டாங்க. வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ஆரணி குப்புசாமி முதலியார் முதலிய பெரும்பாலான ஆட்கள் வந்துட்டாங்க. அவங்க வெறுமே குற்றம் புலனாய்வு புத்தகங்களை எழுதினாங்க, சின்ன சின்ன பாலியல் விஷயங்களை கலந்துக்கிட்டு எழுதினாங்க, பெரிய அளவில் விற்று பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சாங்க. தமிழகத்தில் பாரதி வறுமையில் செத்தான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நாவல் மட்டுமே எழுதின ஒருவர் சென்னை மையத்தில் ஒரு மாபெரும் பங்களா கட்டி சாரட் வண்டியிலே பயணம் செய்தார். வடுவூர் துரைசாமி ஐயங்கார் என்பவர். அவர் எழுதின எல்லா புத்தகமுமே சிம்பிளான சாதாரணமான துப்பறியும் புத்தகங்கள் தான். துப்பறியும் கதை, திகம்பர சாமியார் என்ற ஒரு துப்பறியும் கதாபாத்திரத்தை உருவாக்கினார். அது அன்றைக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. புத்தகங்களை விற்று பெரும் பணக்காராக அவர் திகழ்ந்தார். ஆனால் நவீன இலக்கியத்துடைய பிதாமகர்கள் என்று சொல்லக்கூடிய பாரதியும் சரி, அதற்கு இன்னும் பல ஆண்டுகளுக்கு பிறகு வந்த புதுமைப்பித்தனும் சரி, அவருடைய சமகாலத்தவராகிய பிச்சமூர்த்தியும் சரி, அதன் பிறகு வந்த கூபா ராஜகோபாலனும் சரி, அவர்களுக்கு பிறகு தலைமுறையான சீசு செல்லப்பா காநாசு ஆனந்தனும் சரி, வறுமையில் தான் இருந்தாங்க. இந்த வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கு. ஆக வடுவூராருக்கு பிறகு ஜே ஆர் ரங்கராஜு போன்றவர்களுக்கு அந்த காலகட்டத்துக்கு பிறகு அதற்கு அடுத்த தலைமுறை கேளிக்கையாளர்கள் உருவாகி வந்தாங்க, மேதாவி அந்த மாதிரி ஆட்கள். அதன் பிறகு அடுத்த தலைமுறை கேளிக்கை எழுத்தாளர் உருவாகி வந்தாங்க, சுஜாதா போன்றவர்கள். அதன் பிறகு அடுத்த தலைமுறை கேளிக்கை எழுத்தாளர் உருவாகி வந்தாங்க, ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் போன்றவர்கள். எல்லா காலத்திலும் அவங்க இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று இருக்குது, கேளிக்கை எழுத்திலிருந்து இலக்கியத்தை நோக்கி நகர்ந்து ஓரளவுக்கு இலக்கியத்தன்மை கொண்ட, ஆனால் கேளிக்கை எழுத்து தான் சொல்லக்கூடிய எழுத்து உண்டு. கல்கியோட எழுத்து அந்த மாதிரி, அது கேளிக்கை எழுத்து தான், கொஞ்சம் இலக்கிய அம்சம் உண்டு. பிவிஆருடைய எழுத்து அப்படி தான், அது இல கேளிக்கை எழுத்து தான், ஆனால் ஓரளவு இலக்கியத்தன்மை உண்டு. பாலகுமாரனுடைய எழுத்து அப்படித்தான், அது கேளிக்கை எழுத்து தான், வணிக எழுத்து தான், ஆனால் இலக்கிய அம்சம் கொஞ்சம் உண்டு. இப்படி எல்லா காலத்திலேயும் ஒரு ரெண்டு மரபுகள் இருந்திருக்கு. பொழுதுபோக்குக்காக, மன மகிழ்ச்சிக்காக மக்கள் புத்தகங்களை படிப்பது, இதழ்களை படிப்பது என்பது ஒரு பழக்கமாக ஆயிரத்தி எண்ணூறுகளினுடைய பிற்பகுதியிலே தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் உச்சமடைந்து அதன் பிறகு கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சு இன்றும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வணிக கேளிக்கை எழுத்து, பொழுதுபோக்குக்கான வாசிப்பு என்பது. இது மிகப்பெரிய அளவில் விற்பனை ஆகிறது இல்லையா? ஆகவே அதற்கு பெரிய தயாரிப்பாளர் உள்ள வருவாங்க. ஆகவே பெரிய நிறுவனங்கள் அந்த புத்தகங்களை வெளியிடும். ஆக மிகப்பெரிய அளவில் விளம்பரம் செய்வாங்க. ஆக ஒவ்வொருவரையும் சென்றடைவது எப்போ அதுதான் தான் இருக்கும். ஒரு வாசிக்க ஆரம்பிக்கும் போது அவனுக்கு இயல்பாக கிடைக்கிறது இதுவாக தான் இருக்கும். நம்ம பெரும்பாலான இளைஞர்களுக்கு முதலில் அவங்க தமிழில் படித்த புத்தகம் ராஜேஷ்குமார் நாவலாக தான் இருக்கும். அப்புறம் சுஜாதா படிப்பாங்க. உலகம் முழுக்க அப்படித்தான். அப்புறம் எங்கோ ஒரு இடத்துல இது வெறும் கேளிக்கை தான், ஏதோ வகையில் இது இல்லை வாழ்க்கை, நாம் அறிந்த வாழ்க்கை இல்லை, வேற வகையாக இருக்குது அப்படின்னு தெரியும் போது வாழ்க்கையை பற்றி பேசக்கூடிய, வரலாற்றை பற்றி பேசக்கூடிய, தத்துவத்தை பற்றி பேசக்கூடிய, அதற்கப்பால் உள்ள தரிசனங்களை பற்றி பேசக்கூடிய எழுத்தை நோக்கி அவன் வருவான். அதில் இருக்கக்கூடிய ஒரு குறையை உணர்ந்து வருவான். அல்லது தற்செயலாக ஒரு தீவிர இலக்கியத்தை படிக்கும்போது இது வேற இருக்கே அப்படின்னு தோணும். இது படிக்கிறது கஷ்டமாக இருக்கிறதா தோணும். ஒரு வணிக எழுத்து மாதிரி அவ்வளவு சுலபமாக இல்லையே அப்படின்னு தோணும். அதன் பிறகு முயற்சி எடுத்து படிக்கும்போது இது வேறொரு அனுபவத்தை அளிக்குது, இது ஒரு ஒரு ஞானத்தை அளிக்குது, அதில் இல்லை. அது இது ஒரு விஸ்டத்தை அளிக்குது, ஒரு வேகத்தை அளிக்குது, அதில் இல்லை. இது ஒரு அழகு அனுபவத்தை அளிக்குது, அது அதில் இல்லை. ஆகவே இது இலக்கியம் அவனே கண்டுகொள்வோம். நான் அப்படி பல பேரை கண்டறிந்திருக்கிறேன். தர்மபுரியிலே பாலக்கோடுங்கிற ஊரில் நான் பணிக்கு சேரும்போது அங்கு மாரண்டஹள்ளி என்ற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து பொறியியல் படிப்பு படித்து விட்டு அங்கே அதி அதிகாரியாக இருந்த என்னுடைய நண்பர் குப்புசாமியை சந்திக்கிறேன். குப்புசாமிக்கு எந்த விதமான நவீன இலக்கிய அறிமுகம் கிடையாது. ஆனால் அவர் தீவிரமாக நவீன இலக்கியம் தான் படிப்பார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம், உங்களுக்கு யார் இது அறிமுகம் செய்ததுன்னு கேட்டேன். நான் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வழியாக வந்தவன், எல்லா புத்தகத்தையும் எடுத்து படிக்கிறேன், எனக்கே தெரியுது அதில் அர்த்தம் இல்லை, இது சாரம் உள்ளதுன்னு தெரியுது, நான் இதை கஷ்டப்பட்டு படித்து தெரிந்து கொண்டேன் என்றார். அப்போ என்ன வேறுபாடு இருக்கிறது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். வணிக எழுத்து என்பது, கமர்ஷியல் ரைட்டிங் என்பது, பொழுதுபோக்கு எழுத்து என்பது, கேளிக்கை எழுத்து என்பது உங்களை மகிழ்விக்கும் நோக்கம் கொண்டது. அது ஒரு நுகர்பொருள், ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட். ஒரு கன்சியூமர் ப்ராடக்ட் கன்சியூமரை கருத்தில் கொண்டு தான் தயாரிக்கப்படும். அவனுக்கு என்ன பிடிக்கும், அவனோட ருசி என்ன, அவனோட மனநிலை என்ன, அவனோட லெவல் என்ன, இதை தெரிந்து கொண்டு தான் அந்த விஷயத்தை செய்வாங்க. தமிழகத்திலே மக்கள் ஒரு குறிப்பிட்ட வகையாக பல்லு தேய்க்கிறார்கள் என்றால் அதற்கான டூத் பேஸ்ட் இங்கே வரும். அதுபோல் தான் இதெல்லாம். தமிழகத்துடைய சராசரி மக்களுடைய மொழி அறிவு என்ன, அவனோட ருசி என்ன, எது அவனை கிளர்ச்சி வர செய்யும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ப தொடர்ந்து அதை செய்வாங்க. ஃபீட்பேக் வழியாக, நீங்கள் அளிக்கக்கூடிய எதிர்வினை வழியாக தங்களை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா கமர்ஷியல் ப்ராடக்ட்டும் ஃபீட்பேக் வழியாக தான் செயல்படும். சினிமாவும் அப்படி தான்.
ஒரு விஷயம் ஓடிச்சுன்னா அந்த படம் மாதிரி அடுத்த படம் வருது இல்லை, அதை மாதிரி தான். ஒரு நாவல் வெற்றி அடைஞ்சுன்னா அந்த மாதிரி அடுத்த நாவல் வரும், கொஞ்சம் மாற்றி மாற்றி மாற்றி. ஆகவே இது உங்களுக்காக தயாரிக்கப்பட்டது, உங்களுக்கு அளவெடுத்து தைச்ச சட்டை. ஆக உங்களுக்கு கரெக்டாக பொருந்தும் அது. ஆக அது நீங்கள் போடும், இயல்பாக இருக்கும், அது உங்களை என்டர்டெயின் பண்ணும். இரண்டாவதாக அது உங்களை மகிழ்விக்க நோக்கம் கொண்டது. உங்களை வந்து த்ரில் அடிக்க வைக்கும், அது உங்களை வந்து சிரிக்க வைக்கும், நெகிழ வைக்கும், கண்ணீர் சிந்த வைக்கும், என்னென்னமோ செய்யும். அது உங்களை அவனை உள்ளே கொண்டு போகும், உங்களோட ரிலேட் பண்ணும். உங்களுக்கு எது தெரியுமோ அதை தான் அது பேசும். உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் அது சொல்லாது. உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் தெரிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் விள விளக்கி சொல்லும். உங்களுக்காக தயாரிக்கப்பட்டு, உங்கள் ரசனைக்காகவே உருவாக்கப்பட்டு, உங்களை மகிழ்விக்கு நோக்கம் கொண்டதாக இருக்கிறது தான் வணிக எழுத்து. ஆனால் இலக்கியம் அப்படி இல்லை. இலக்கிய ஆசிரியனுக்கு உங்களை மகிழ்விக்க வேண்டிய நோக்கமே கிடையாது. உங்கள் லெவல் என்னன்னு அவனுக்கு தெரியாது. நீங்கள் அவனுக்கு மண்டையிலே கிடையாது. அவன் எழுதும்போது அவன் தவிர்க்க முடியாத வெளிப்படுத்தாக வேண்டிய ஒரு விஷயத்தை தான் அவன் வெளிப்படுத்துகிறான். அதை ஒருத்தரும் படிக்கலைன்னா அவனுக்கு பிரச்சனை கிடையாது. தமிழில் கிளாசிக் சொல்லக்கூடிய பெரிய படைப்புகளெல்லாம் எழுதப்பட்ட காலத்தில் ஐம்பது பிரதிகள் நூறு பிரதிகள் அச்சிட்டப்பட கிடையாது. அதை யாரும் படிக்கணும்னு ஆசிரியன் கிடையாது. எங்கோ யாருக்காக எழுதுகிறேன் எங்கே தான் அவன் எழுதுறான். புதுமைப் பித்தன் தமிழகத்துடைய இலக்கிய மேதை எழுதுனான். வாழையடி வாழையாக வரக்கூடிய வாசகனுக்காக எழுதுகிறேன்னா இன்றைக்கி யாரும் படிக்கல விட நாளைக்கு படிப்பான். அப்போ அவனுக்கு வாசகன் கிடையாது. வாசகனுக்கு அவன் எழுதலை. உங்களை மகிழ்விக்கு நோக்கம் அவனுக்கு கிடையாது. உங்கள் ரசத்துக்காக, உங்கள் தரத்துக்காக, உங்கள் திறனைக்காக அவன் எழுதலை. அதுதான் முக்கியமானது. ரெண்டாவது, உங்களை மகிழ்விக்கும் நோக்கம் அவனுக்கு கிடையாது. மாறா உங்களுக்கு கற்பிக்கக்கூடிய நோக்கம், உங்களுக்கு சில விஷயங்களை தந்துவிடும் நோக்கம் அவனுக்கு இருக்குது. அவன் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை தான் அளிக்க முயலுகிறான். அவன் இலக்கியத்தை பொறுத்த அளவில் நீங்கள் இலக்கியத்தை நோக்கி செல்லணும். இலக்கியம் உங்களுக்காக தைக்கப்பட்ட சட்டை இல்லை. நீங்கள் தான் அந்த இலக்கிய அளவுக்கு ஏற்ப வளரணும். அப்போ இலக்கிய படைப்பை படிக்கிறதுக்கு பயிற்சி எடுத்துக்கொள்ளணும், விவாதிக்கணும், புரியாத போது திருப்பி படிக்கணும், தொடர்ந்து இலக்கியத்தில் செயல்பட்டு உங்களை வளர்த்து கொள்ளணும். வணிக இலக்கியம் படிக்கக்கூடிய ஒருவன் வாழ்நாள் முழுக்க ஒரு இனிய நல்ல பொழுதுபோக்கை அடைவான், ஆனால் வளர மாட்டான். ஆனால் இலக்கியம் படித்தா வளர்ந்தே ஆகணும். இன்னொன்று இருக்குது, ஒரு இலக்கிய படைப்பை படிக்கிறீங்க, கஷ்டமாக இருக்குது, நீங்கள் முயற்சி எடுத்து முயற்சி எடுத்து படித்து அதை உள்வாங்கி நீங்கள் அந்த அளவுக்கு வளர்ந்த உடனே நீங்கள் இன்னும் கஷ்டமான அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வீங்க. ஒன்றாம் கிளாஸ் பாஸ் ஆனால் ரெண்டாம் கிளாஸ் போகிற மாதிரி நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் இலக்கியத்துக்கும் பொழுதுபோக்கு எழுத்துக்குமான வேறுபாடு. இந்த வேறுபாடு மிக முக்கியமான. இது தெரியாதனால தான் நான் நூறு புஸ்தகம் படிச்சிருக்கேன், ஆனால் என்னால் நவீன இலக்கியம் படிக்க முடியல, ஒன்றுமே புரியல என்று புகார் சொல்லுவவங்க இருக்காங்க. நவீன இலக்கிய புத்தகத்தை எடுத்துகிட்டு என்னங்க போர் அடிக்குது, என்ன கஷ்டமாக இருக்குது, வளவளன்னு இருக்குது, உந்தா தடிமனாக இருக்குது, இதெல்லாம் சொல்லக்கூடியவங்க எல்லாமே வணிக இலக்கியத்தில் பழகுனவங்க தான். அது இல்லை, அது வேற.
அடுத்த கேள்வி, இந்த வணிக கேளிக்கை எழுத்து நீடிக்குமா என்பது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த டூ கே கிட்ஸுக்கெல்லாம் அது தெரியாது. இந்த இரண்டாயிரத்தின் குழந்தைகள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்றுன்னா, இரண்டாயிரத்துக்கு முன்னால் வரைக்கும் தொண்ணூறுகள் வரைக்கும் தமிழில் வணிக கேளிக்கை எழுத்து என்பது ஒரு பெரிய வணிகமாக இருந்தது. அதில் எழுதக்கூடியவங்களாம் நட்சத்திரங்களாக இருந்தாங்க, சினிமா ஸ்டார் அளவுக்கு புகழ் பெற்றிருந்தாங்க. அவங்களுடைய படங்கள் சுவரெல்லாம் ஒட்டியிருக்கும் ஒரு காலத்தில். ரெண்டாயிரம் ஒட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய புகழ் குறைய ஆரம்பித்தது. பலர் இன்றைக்கு தெரியாது. நிறைய புத்தகங்கள் மறு அச்சே வந்தது கிடையாது. பல நட்சத்திரங்களுடைய புத்தகங்கள் அச்சில் கிடைப்பது கூட கிடையாது. நாங்கள் தமிழ் விக்கிங்கிற ஒரு இணைய கலைக்களஞ்சியத்தை போட்டுட்ருக்கோம். அந்த இளைய கலைக்களஞ்சியத்தில் வணிக எழுத்தாளருடைய படை பற்றி குறிப்புகள் எழுதுவோம். எழுதிட்டு என்னென்ன புத்து மார்க்கெட்டில் கிடைக்குதுன்னு பார்த்தா மிக குறைவான புத்தகம் தான் மார்க்கெட்டில் கிடைக்கும். முந்நூறு புத்தகம் எழுதியிருப்பா, ரெண்டு புத்தகம் தான் அச்சில் கிடைக்கும். பார்த்தா யாரும் இன்றைக்கி படிக்கிறது இல்லை. ஏன்னா பொழுதுபோக்குக்காக கேளிக்கையாக படிக்கக்கூடிய பழக்கம் இன்றைக்கு இல்லை. காட்சி ஊடகம் வந்துடுது, அப்புறம் தொலைக்காட்சியிலிருந்து இணையம் வந்தாச்சு, சேட் வந்தாச்சு, அப்புறம் யூடியூப் வீடியோ வந்தாச்சு, ஷார்ட்ஸ் வந்தாச்சு, டிக்டாக் வந்தாச்சு. இப்போ படி பொழுதுபோக்காக மட்டும் படிக்கக்கூடியவங்க ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. பெரும்பாலும் வயசானவங்க தான் படிக்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டில் இப்போ ஒரு கணிசமான ஆட்கள் பொழுதுபோக்குக்காக புத்தகங்களை படிக்கிறார்கள். அவை இன்னும் பெரிய வணிகமாக இருக்கிறது என்பது உண்மைதான். தமிழ்நாட்டில் பொழுதுபோக்காக படிக்கக்கூடியவங்க குறைஞ்சிட்டாங்க. ஆனால் இலக்கிய படைப்புகள் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அது இன்னும் மறுபதிப்பு வந்துட்டா இருக்குது. அப்படியே மறைந்து போன மறுபதிப்பே வராத இலக்கிய படைப்பே கிடையாது. ஏன்னா இலக்கியம் படிக்கிறவன் எப்பவும் தேடி படிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அது முக்கியம்னு அவனுக்கு தெரியும். அந்த ஆசிரியர் இறந்து போனால் கூட புத்தகங்கள் வரும். பார் சண்முக சுந்தரங்கிற எழுத்தாளர் மறைந்து போய் எழுபது எண்பது வருஷம் ஆகுது. அவர் புத்தகங்கள் மறுபதிப்பு வந்து இன்றைக்கும் படிக்கப்படுகின்றன. சின்ன சின்ன எழுத்தாளர், அவ்வளவு முக்கிய இல்லாத எழுத்தாளர் படைப்புகள் கூட மறுபதிப்பு வந்து விடுகின்றன. இலக்கியம் என்று இருக்குது. ஏன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அது அறிவார்ந்தது, அறிவியக்கத்தில் ஒரு பகுதி, அது அழியாது. அப்போ நம்ம வணிக இலக்கியத்தை படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு படிப்பு பயிற்சிக்காக, ஒரு கேளிக்கைக்காக படிக்கலாம். நானே கூட கொஞ்சம் ஒரு டல் மூடில் இருந்தால் சுஜாதா பட கதைகள் நிறைய படிப்பேன். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய த்ரில்லர் நாவல்களை விரும்பி படிக்க படிப்பேன். எனக்கு பிடித்த நிறைய எழுத்தாளர்கள் தமிழ்லையும் ஆங்கிலத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அது இலக்கியம் அல்ல. இலக்கியம் என்பது வேறு. அது நம்மை கொடுத்து பயில வேண்டியது, நம்மை தகுதிப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டியது, நம்மை வளர்த்து கொண்டு செல்ல வேண்டிய ஒரு இடம்னு எனக்கு தெரியும். அந்த வேறுபாடை நான் ஒவ்வொரு முறையும் நமக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிக்கொள்ள வேண்டும்.